நாணய உலக நண்பர்களுக்கு வணக்கம். இது சக்தி நாணயம் டிவி சேனல். இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, பொதுவான வகை நாணயங்களான ரெண்டாயிரத்தி நாலு, அதாவது ஸ்டீலில் அடிக்கப்பட்டது, ரெண்டாயிரத்தி அஞ்சு இரண்டு ரூபாய் நாணயம், அதுவும் ஸ்டீலில் அடிக்கப்பட்டது, ரெண்டாயிரத்தி ஆறு, ரெண்டாயிரத்தி ஏழு இந்த வகை நாணயங்களை இன்றைக்கி நாம் பார்க்க போகிறோம். கூடவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் அடிக்கப்பட்ட ஒரு ஸ்கேர் நாணயத்தையும் பார்க்க போகிறோம். சரி வாங்க நாம் வீடியோக்குள்ளே போவோம். முதல்ல நாம் இந்த ஒரு ரூபாய் நாணயத்தை பார்த்துருவோங்களா? ரெண்டாயிரத்தி நாலில் அடிக்கப்பட்ட நாணயம் இது. இந்த நாணயங்கள் பார்த்தா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி நாலு வரைக்கும் அடிக்கப்பட்ட ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் அடிக்கப்பட்ட நாணயங்க. இது வெயிட்டுன்னு பார்த்தோம்னா நாலு புள்ளி எண்பத்தஞ்சு கிராம், சைஸ் வந்து இருபத்தஞ்சி மில்லிமீட்டர், வட்ட வடிவமாக இருக்கும். தொண்ணூற்றி ரெண்டு வந்து ரெண்டே ரெண்டு மினிட்டில் தான் அடிச்சிருக்காங்க. பாம்பே, ஹைதராபாத். இந்த நாணயம் வந்து ஹைதராபாத் நாணயம். இது வந்து நல்ல ஸ்கேருங்க. எதிர்காலத்தில் ரேர் ஆகக்கூடிய வாய்ப்பு கூட இருக்குது. இந்த நாணயங்கள் கிடைச்சா எடுத்து வச்சுக்கோங்க. இப்போவே அது என்ன விலை, எவ்வளோக்கு வாங்குவீங்கங்கிறத கேட்குறத விட்டுட்டு நாணயங்களை சேமிக்க பழகுங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து ஒரு ஒரு நல்ல எதிர்காலம் இருக்குதுன்னு சொல்லலாம். இதெல்லாம் ரேர் ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. இப்போ ஸ்கே நல்ல ஸ்கேரில் இருக்குது. சரிங்களா? இதனுடைய விலையெல்லாம் நம்ம கடைசியாக பார்த்துக்குவோம். ரெண்டாயிரத்தி நாலில் மொத்தம் நாலு மினிட்டில் அடிச்சிருக்கிறாங்க. நாலு மினிட்டில் ஹைதராபாத், மும்பை, கல்கட்டா, ஹைதராபாத், நொய்டா. இது வந்து ரெண்டாயிரத்தி நாலில் வந்து எல்லாமே வந்து ஸ்கேர் நாணயங்க. இதில் எது ரேராக போகுதுன்னு சொல்ல முடியாது. பாருங்கள், ஒரு நாலு நாளைக்கு முன்னால் தான் ஒரு ஐயர் வந்து கொடுத்துட்டு போனார். இதை ஒரு ம ஒன்று பத்து ரூபாய்க்கு வச்சுக்கோங்க மேடம்னு சொல்லி கொடுத்துட்டு போனாங்க. உங்களுக்கு நான் இதை வந்து பதினஞ்சு ரூபாய்க்கு கொடுக்கலான்னு இருக்கேன். சரி, விலையை நம்ம அப்புறமா பார்த்துக்குவோம். இது வந்து ஹைதராபாத் நாணயம். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு. அடுத்தது நொய்டா மின்ட் நாணயம். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு. நொய்டா மின்ட்லேயும் ஆறு இருக்குது. மும்பை மின்ட்டில் ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு. இதுலேயும் ஆறு நாணயம் இருக்குதுங்க மும்பை மின்ட்லேயும். இது வந்து கல்கத்தா மின்ட்டில் அடித்தது. கல்கத்தாவில் அடித்தது பூரா இப்படி தான் இருக்குது. எல்லாமே வந்து ராஜாக்கள் அழிஞ்ச மாதிரியே இருக்குது. அசோக சின்னம் அழிக்கப்பட்டது போலவே இருக்குது. கல்கத்தா மின்ட்டு இதெல்லாம் நாலு காயின் இருக்குது கல்கத்தா மின்ட்டில். மூணு, நாலு, நாலு மின்ட்லேயும் இருக்குதுங்க. மும்பை, கல்கத்தா, ஹைதராபாத், நொய்டான்னு நாலு மின்ட்லேயும் ரெண்டாயிரத்தி நாலில் அடித்தது இருக்குது. அடுத்தது ரெண்டாயிரத்தி அஞ்சு ரெண்டாயிரத்தி அஞ்சில் அடிக்கப்பட்ட ஒரு ரூபா நாணயம் ப்ளஸ் காயினு, ஹைதராபாத் மின்ட்டு. அடுத்தது பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி அஞ்சு கல்கத்தா மின்ட்டு, ரெண்டு ரூபா நாணயம் இது. கல்கத்தா மின்ட்டில் ஒன்று தான் இருக்குது. இது நாணயமே ஒன்று தான் இருக்குது. ரெண்டாயிரத்தி ஏழு கல்கத்தா மின்ட்டில் இது ஒன்று தான் இருக்குது. இது ஹைதராபாத் மின்ட்டு. இது நொய்டா, சாரி கல் ஹைதராபாத் மின்ட்டு. இது எல்லாமே ஹைதராபாத் தாங்க. அடுத்தது ரெண்டாயிரத்தி ஆறில் ரெண்டாயிரத்தி ஆறில் கல்கத்தா மின்ட்டு மட்டும் இல்லை, புள்ளி கூட இருக்குது. புள்ளி இதில் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குதுங்க. கல்கத்தா மின்ட்டை விட புள்ளி கிடைக்கிறது தாங்க ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதாவது நொய்டா மின்ட்டு.
நொய்டா மின்ட்டுல, கல்கத்தா மின்ட்டுல ரெண்டாயிரத்தி ஆறில், மும்பையும் ஹைதராபாத்தும் தான் இருக்குது. சரிங்க, இப்போ விலையை பார்த்துருவோமா? இப்போது இதில் ஆறு ஆறு பன்னெண்டு பதினெட்டு இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு நாணயங்கள் இதில் இருக்குதுங்க. ரெண்டாயிரத்தி நாலில் எல்லா மின்ட்டுகளும் கலந்தது. இதனுடைய விலை வந்து ஒன்று ஒரு நாணயம் பதினஞ்சு ரூபாய்ங்க. சரிங்களா? ஒரு நாணயம் பதினஞ்சு ரூபாய். அந்த ஐயர் பத்து ரூபான்னு கொடுத்துட்டு போனார் எனக்கு. நான் அஞ்சு ரூபா சேர்த்து வச்சு கொடுக்குறேன். பதினஞ்சு ரூபாய்ங்க இது ஒன்று. இருபத்தி ரெண்டுக்கு முந்நூற்றி முப்பது ரூபா வருது சார். இது வந்து ஒன்று இருபது ரூபாய்க்கு கொடுக்குறோம் சார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு. இது ரேராகக்கூடிய வாய்ப்பு மிக மிக அதிகம். இது இருபது ரூபாய்க்கு கொடுக்குறேன். அடுத்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி அஞ்சு ஹைதராபாத் மின்ட்டு ஒரு ரூபா நாணயம். இது பத்து ரூபா சார். ரெண்டாயிரத்தி ஏழு ரெண்டாயிரத்தி ஆறை பார்ப்போம். ரெண்டாயிரத்தி ஆறில் ஏழு நாணயம் இருக்குது. இது ஒன்று பத்து ரூபாய்ங்க. சரிங்களா? ரெண்டாயிரத்தி ஏழில் ஹைதராபாத் மின்ட்டு தான் இது எல்லாமே. இதுவும் ஒன்று பத்து ரூபாய்ங்க. ஓ சாரி சாரி சாரி, இதெல்லாம் ஒன்று பத்து ரூபாய் இல்லை. இது வந்து ஒரு நண்பர் வந்து எதுவுமே கமிஷன் கமிஷன் எதுவுமே வேணான்னு சொல்லி ஒரு சில்லறையாக இருக்கட்டும் எனக்கு நோட்டாக கொடுங்க அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு போனார். அதனால் அதனால் இதனுடைய விலை சாரி மன்னிப்பு கேட்டுக்கிறேன், பத்து ரூபாய் இல்லை, ரெண்டு ரூபா ஐம்பது பைசா சார். இது ஒரு நாணயம். ப்ளஸ் குறி போட்ட ரெண்டு ரூபா நாணயம் ஒன்று ரெண்டு ரூபா ஐம்பது பைசா சார். மொத்தம் எத்தனை நாணயம் இருக்குதுன்னா அஞ்சு எட்டு பத்து, பதினஞ்சு, பதினஞ்சு காயின் இருக்குது சார். இதில் வந்து பதினஞ்சு காயின் இருக்குது. அப்போது ரெண்டு ரூபா ஐம்பது பைசான்னா பத்து, இருபது, முப்பது, நாற்பது ரூபா ஆகுது சார். இது பதினஞ்சு காயினும் நாற்பது ரூபா ஆகுதுங்க. இது ஒன்று இருபது ரூபா, இது பத்து ரூபா சார். சரிங்களா? நமக்கு எந்த அளவுக்கு நாணயம் கிடைக்குதோ அந்த அளவுக்கு தான் வந்து விலையும் கூடும் குறையும். ரெண்டாவது, இந்த மாதிரியான நாணயங்களை இப்போதைக்கு நாம் சேல் பண்ணுற பண்ணக்கூடாது. ஏன்னா நமக்கான ஒரு எந்த ஒரு லாபமும் கிடைக்காது. இது வந்து ஸ்கே ஸ்கேர்லேருந்து ரேருக்கு மாறும்போது தான் இதனுடைய விலை வந்து அதிகரிக்கும். அதனால தான் சேர்த்து வைங்க சேர்த்து வைங்கன்னு சொல்கிறேன். எதுக்குமா நீங்கள் இப்படியே சொல்லிகிட்டு இருக்கிறீங்கன்னு சில பேர் சங்கடப்படுறாங்க. என்ன விலைக்கு எடுத்துக்குவீங்க அப்படின்னு மிரட்டுற மாதிரி மிரட்டுற துணியில் வந்து கமெண்ட் ப பண்ணுறாங்க, வாட்ஸ்அப்பில் போடுறாங்க. அதனால் இப்போவும் நான் சொல்கிறேன், சேமித்து வைங்க, சேமித்து வைங்க. சரிங்களா? சரிங்க. நாம் இன்றைக்கி இந்த இந்த பதிவில் ஒரு ரூபாய் இரண்டு ரூபாய் நாணயங்களை பற்றி, ஸ்டீலில் அடித்த நாணயங்களை பற்றி பார்த்துட்டோம். இனி அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் ஒரு நல்ல ரேர் காயின் வீடியோவோட நாளைக்கு உங்களை வந்து பார்க்குறேன். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிற நேயர்கள் யாராவது இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.